பொல்லா புலாலை நுகரும் புலையரை எல்லாரும் காண இயமன்றன் தூதுவர் செல்லாகப் பற்றி தீவாய் நரகத்தில் மல்லாக்கத் தள்ளி மறித்து வைப்பாரே.
குமரா, இங்க உட்காந்துக்கிட்டு என்னடா பண்ற? உள்ள உங்க அம்மா நீ சாப்பிட வருவேன்னு காத்துக்கிட்டு இருக்கா, போடா. நானும் சாப்பாட்டை பத்தி தான் பாட்டு கேட்டுட்டு இருக்கேன்பா. என்ன பாட்டுறா அது? கல்யாண சமையல் சாதம் அதானே? ஐயோ அப்பா, அது இல்ல, பொல்லா புலாலை நுகரும் புலையரை என்ற திருமூலர் பாட்டு. புலால் உண்பது சரியா தவறான்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அதை தீர்த்து வைக்க தாத்தா இங்க வரேன்னு சொன்னாரு. சுத்தம். அவர் நல்லது சொன்னாலே யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. இப்ப இது வேற. சந்திரசேகர் கபாலி கூறியதை கேட்டுக்கொண்டே வந்தார். நீ சொல்றது சரிதாண்டா கபாலி. நல்ல விஷயத்த சொன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க. அதுக்காக அதை சொல்லாம இருக்க முடியுமா? குமரா, நீ சொல்லு, உனக்கு என்ன சந்தேகம்? தாத்தா, ரகு இப்போ நல்லவனா மாறிட்டான். ஆனா அவனால அசைவம் சாப்பிடாம இருக்க முடியல. புலால் உண்பது சரியா தவறான்னு பள்ளிக்கூடத்துல நேத்து அவன் கேட்டான். அதான் இந்த பொல்லா புலாலைன்ற சின்ன பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த சின்ன பாட்டை கேட்டுட்டு உள்ள வந்து உங்க அம்மா கிட்ட பெரிய பாட்டா கேளு. நான் கிளம்புறேன், சீக்கிரம் உள்ள வந்து சேரு என்று சொல்லிவிட்டு கபாலி உள்ளே விரைந்து சென்றார். ரகு வீட்டுல எல்லாரும் மாமிசம் சாப்பிடுவாங்களா? ஆமாம் தாத்தா, நல்ல நாள்ல சாப்பிட மாட்டாங்களாம், மத்த நாள்ல தான் சாப்பிடுவாங்களாம். ஏன் அப்படி? பண்டிகை நாள்ல அவங்க செய்யற பூஜை கெட்டு போயிடுமா. கடவுள் வழிபாட்டால வர நல்ல அதிர்வுகள் வராதாம். தினமும் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது இல்லையா. அப்போ மாமிசம் சாப்பிட்டா எந்த நல்லதும் நடக்காதுன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. எல்லா நாள்லயும் சாப்பிடாம இருந்தா எல்லா நாளும் நல்லா இருக்கும்ல. குமரன் சொல்வதறியாது விழித்து நின்றான். எனக்கு புரியுது குமரா என்று அவனை மெல்ல தடவி கொடுத்தார் சந்திரசேகர். மாமிசம் சாப்பிடுறத படிப்படியாக நிறுத்த முயற்சி செய்யலாம். இறைவன் அறிவிக்க அறியும் தன்மையுடையது உயிர். அதனாலத்தான் கடவுள் இல்லைன்னு சொன்னவங்கெல்லாம் ஒரு நாள் கடவுளை பார்க்க கோவில் வாசல்ல காத்து நிப்பாங்க. புலால் உண்பது தவறுன்னு உணர்ந்தவங்க அவங்களே ஒரு நாள் நிறுத்திடுவாங்க. நீ கேட்ட பொல்லா புலாலை நுகரும் புலையரை என்ற பாடல்ல அசைவம் சாப்பிடுறவங்க இறந்த பிறகு நரகத்தீயில இடப்படுவாங்கன்னு திருமூலர் சொல்றாரு. பெரும்பாலான மக்கள் இன்னைக்கு ஏன் கோவிலுக்கு போறாங்க? தனக்கும் தன்னை சேர்ந்தவங்களுக்கும் நல்லது நடக்க வேண்ட போறாங்க. அப்போ கடவுளோட அன்பை தேடித்தானே போறாங்க.
மத்த உயிர்கிட்ட அன்பு காட்ட தெரியாதவங்களுக்கு கடவுள் எப்படி அன்பு காட்டுவாரு? தன்னோட சதைய வளர்க்க மத்த உயிரோட சதைய தின்பவனுக்கு எப்படி இறையருள் கிட்டும்னு திருவள்ளுவர் கேட்கிறாரு.
தாவரங்களும் விலங்குகளும் உயிரினங்கள் தானே? அப்படி பார்த்தா சைவம் சாப்பிட்ற நாமும் ஒரு உயிரை கொல்றோம் இல்லையா?
தாவரங்கள் ஒளி சேர்க்கை என்ற ரசாயன செயல்முறை கொண்டு சுற்றுச்சூழலை உணரும் தன்மையுடையது. விலங்குகளைப் போல அன்பு பாசம் உணர்வுகளுக்கு கட்டுப்படாதது. நரம்பு மண்டலம் இல்லாத காரணத்தால தாவரங்களால வலி உணர முடியாது. ஆனா இருசக்கர வாகனத்துல தலைகீழ கட்டி தொங்க விட்டு இறைச்சிக்காக கொண்டு போற உயிர் இனங்களோட கண்ணுல வலியும் வேதனையும் தெரியும்.